உடம்பையும் மனசையும் நன்றாக வைத்துக்கொள்ள உதவுது. உங்கள் குடும்பத்தை வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பெரிய வெற்றி வரலாம், பெரிய பணம் வரலாம்னு இதுக்கு அர்த்தம். அடுத்து எடுத்த முடிவுகளை பியூட்டிஃபுல்லாக ஜெயிப்பீங்க. வேற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளா இருக்கும். புதிதாக தொழிலும் வாழ்க்கையும் உங்களுக்கு துவங்கலாம். ஒரு ரிஸ்க் எடுக்கலாம்னா இப்ப எடுக்கலாம். புல்லரிச்சு போச்சு எனக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ கும்ப ராசிக்கு வக்கர சனி என்ன செய்ய போறார்? சனி மீன ராசியில் இருக்காரு, உத்திரட்டா நட்சத்திரத்துல. அங்க வக்கரமடைகிறாரு ஜூலை மாசம் 13ஆம் தேதி. நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி வக்கரம். 138 நாட்கள். இந்த 138 நாட்கள் கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது, அதுதான் என்னுடைய பலன். ஜென்ரலாக கேட்டீங்கன்னா நான் நேரடியாக பலனுக்கு போகிறேன், அறிவுமெல்லாம் அப்புறம். ஜென்ரலாக நீங்கள் கேட்டீங்கன்னா ஏழரை சனிங்கிறது ஒரு தவறான விஷயம். ஆனால் பாதச்சனி கும்பராசிக்கு நல்லது செய்வான். ஏன் நல்லது செய்வான்னா, உத்திரட்டா நட்சத்திரங்கிறது யாரு? சனியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியினுடைய நட்சத்திரம். அப்போ உத்திரட்டா நட்சத்திர சனி கும்பராசிக்கு நல்லது செய்வான். அடுத்து ரேவ நட்சத்திரத்துடைய சனி ஏழரை சனி முடிகிற பொழுது ரேவ நட்சத்திரத்துல முடிவார். அவர் புதனுடைய நட்சத்திரம். புதன் யாரு? தகப்பனா பாகிஸ்தான் கும்பராசிக்கு சார், 5 குறியன் கும்பராசிக்கு. அப்ப யோக கிரகங்கள். அப்ப சனி புதன்கிற யோக கிரகத்துல பாதச்சனி முடியறனால பெரிய ஆபத்தோ துன்பமோ வலியோ கும்பராசிக்கு இல்லாமல் அது பொங்கு சனி மாதிரி ஆயிக்கும். அப்ப ஏழரை சனி முடியிற பொழுது நல்லதுதான் செய்யறாருங்கிற மாதிரி அது கும்பராசிக்கு போகுது. அப்ப ரெண்டாம் வீட்டுல சனி வக்கரம் அடைகிறாரு, என்ன பலன் கேட்டீங்கன்னாங்க நல்லது. ஏன் நல்லதுன்னா ஜென்ரலாகவே ஏழரை சனியில் சனி வக்கரம்ங்கிறது நல்லது. என்ன மாதிரி நல்லது செய்ய போறாருன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுக்கு ராசிய சனி வந்து ரெண்டாம் வீட்டுல. அப்போ உடம்பு மனசு எக்ஸலண்டா இருக்கும். சரி, ஜென்மத்தில் ராகு இருக்குது, அது ஒன்றும் பண்ணாதான்னா அதை குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். வக்கர சனியை, யோகமான ஒரு கிரகமான சனியை ஏழாம் வீட்டுக்கிற கேதுவும் பார்க்கிறார். ஜென்ரலா ஏழாம் வீட்டு கேது தவறு. ஆனால் சுக்கிரன் சாரம் வாங்குறாரு, அது தவறோ ரைட்டோ பெருசா பாதிக்க மாட்டாரு. ஆனா அதே டைம்ல அந்த கேது சனியை பார்க்கலாம்னா ஓரளவுக்கு பார்க்கலாம். அப்ப ரெண்டாம் வீட்டில் சனி வக்கரங்கிறது உடம்பையும் மனசையும் நன்றாக வைத்துக்கொள்ள உதவுது. அடுத்தது மிக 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 முக்கியமானது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், குடும்பம், பேச்சுவார்த்தை, கலந்துரையாடல், வேற ஜனங்க, வேற வாழ்க்கை, அதாவது புது மனிதர்கள், புது இடங்க, புதுமையான வாழ்க்கை முறை, இது சாத்தியம். உதாரணத்துக்கு இடம் மாறலாம், தன்மை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், தொழில் மாறலாம், புதுசாக வேலை கிடைக்கலாம், உங்கள் குடும்பத்தை வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அல்லது குடும்பத்துக்குள்ளார நல்லது நடக்கலாம், சந்தோஷம் நடக்கலாம், புது உறவுகள் வரலாம், பெரிய வெற்றி வரலாம், பெரிய பணம் வரலாம்னு இதுக்கு அர்த்தம். ஏற்கனவே சொல்லிட்டேன், உடம்பு மனசும் செம்ம ஃபிட்டாக இருக்கும். ரெண்டாம் வீட்டில் சனி மாறினதுலேயே ஜென்மச்சனி விலகிட்டா, ஜென்மம்னா கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கிறது ஜென்மம். ஆக்சுவலி விரயச்சனினா தலையில சனி இருந்தா விரயச்சனி, தலையான விஷயங்களுக்கு சனி பிடிச்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் மீனராசி முதல் 2.5 வருஷம் முக்கியமான விஷயத்தை சனி பிடிச்சி ஆட்டினது எனக்கு தெரிஞ்சது. இப்போ மீனராசிக்கு ஜென்மச்சனி. ஆனால் கும்பராசிக்கு பாத சனினா, பாதம்னா காலு, கால் வழியே சனி கீழே போயிட்டு இருக்கார். அப்ப என்ன அர்த்தம்னா சம்டைம்ஸ் கால் வலிக்கலாம், அதை தவிர ஒன்றுமே இல்லை. Physically you're fit, mentally you're fit. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை கலப்பி எடுக்குது, நீங்கள் நன்றாக வர்றீங்க. அடுத்து எடுத்த முடிவுகளை பியூட்டிஃபுல்லாக ஜெயிப்பீங்க. ஏன்னா குரு பார்வை பெற்ற ராகு மூன்றாம் பார்வையாக தைரியஸ்தானத்தை பார்க்கிறான். அப்ப எடுக்கிற முடிவுல அப்சல்யூட்டா ஜெயிக்கிறீங்க. நல்ல தைரியமான முடிவுகளை கூட எடுக்கலாம். இதுல மெயினா எனக்கு தோன்றது, நீங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளலாம், தொழிலை மாற்றிக்கொள்ளலாம். அல்லது நீங்க கம்பெனியில் ஒர்க் பண்றீங்க, மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிடுறாங்க, ஃபாரின் கண்ட்ரிஸ் மூவ் ஆயிடலாம். வேற நாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்கு. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், இன்பம் பியூட்டிஃபுல்லா இருக்கு. எப்படி இதை சொல்றோம்னா, அந்த வக்கர சனி மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பான், நாலாம் வீட்டை பார்ப்பான். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற வக்கர சனி மூன்றாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிற பொழுது இன்பம், சந்தோஷம் 5001% அஷ்யூர்ட். அப்போ உறுதியாக உங்களுக்கு வந்து இந்த நாலாம் வீட்டை பார்க்கிற சனி உங்களுக்கு எல்லா நன்மையும் தர்றாரு. இதுல குறுக்கே ஒரு ஸ்பெஷல் இருக்கு. ஆகஸ்ட் மாதம் மிடிலுக்கு பிறகு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதை நான் பின்னால் சொல்றேன். அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்துல சொத்து விருத்தியில, வாகன விருத்தியில மேலே வர்றீங்க. அதே மாதிரி கடன், கவலை, நோய், பிரச்சனை, துன்பங்கள் இது எல்லாம் தகர்த்தெறியப்படும். கடனும் கவலையும் நோயும் பிரச்சனைகளும் தகர்த்தெறியப்படும். உங்களுடைய தினசரி வாழ்க்கை உங்க கட்டுக்குள்ளா இருக்கும். இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்களோ 2 மடங்கு அடையலாம். இந்த வாரத்தில் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையலாம். புதிதாக தொழிலும் வாழ்க்கையும் உங்களுக்கு துவங்கலாம். உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கலாம். கடன் வாங்கி அபிவிருத்தி செய்யலாம். ஒரு கொஞ்சோண்டு கடன்ல வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம். பெருத்த பணத்தை நீங்கள் கண்ணில் பார்க்கலாம். பெயர், புகழ், மரியாதை பியூட்டிஃபுல்லா இருக்கும். குழந்தைகளுக்கு நல்லது, வீட்டுல சுபகாரியங்களுக்கு நல்லது. பாருங்க, அப்படியே அடுக்கிக்கிட்டே போறேன். இதுல யாராச்சும் கும்பராசிக்காரருக்கு இது மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தை போய் பாருங்க. நம்ம மனதுனா என்ன தெரியுங்களா? கடந்த 3 மாதம் நீங்க என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதான் அடுத்த 3 மாதம். அப்ப தொடர்ந்து நீங்க பல வருடங்களாக ஒரே மாதிரி நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க, ஒரே மாதிரி வேலைக்கு போயிருப்பீங்க. அப்போ ஒரே மாதிரி நிகழ்ச்சிகளை உங்களுடைய மனதில் பதிஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. அப்ப நீங்க தோத்திருந்தீங்கன்னா, தொடர்ந்து வருத்தத்தில் இருந்தீங்கன்னா, கோபத்தில் இருந்தீங்கன்னா, தொடர்ந்து மாதக்கணக்காக திரும்ப திரும்ப it's cycle, every 3 months like a cycle. அப்போது நீங்கள் திரும்ப திரும்ப தோல்வியும் வலியுமே விதைச்சிட்டே இருக்கிற பொழுது உங்களுடைய மனது முழுவதும் தோல்வியும் வலியுமாவே இருக்கும். அப்போ நான் சொல்கிற பலனை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாமல் எதுவுமே மாறாது. ஆகவே தவறாக இருக்குதுன்னா ஜாதகத்தை பாருங்கள், மனசை மாற்றிக்கிங்க. மனசை மாற்றிக்க தெரியலன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், எப்படி மாற்றணும்னு சொல்கிறேன். அது தியானத்தில் கை வந்த கலை, எளிதாக மாற்றிட்டு போயிடலாம். ஃபைன் நண்பர்களே, இப்போ அடுத்த ஃபேஸ்க்குள்ள போக போகிறோம். அதற்கு முன்னால் எப்பொழுதும் சொல்கிறதா நண்பர்களே, என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் இங்கே வந்து சேரட்டும். ஜோதிடனா பாருங்கள், வக்கரசனி பற்றி எவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். இதில் கேது பார்வை இருக்குது, ராகு மூன்றாம் வீட்டை பார்க்கிறான், குரு ராகு பார்க்கிறான், எல்லாத்தையும் கவர் பண்ணி இந்த 138 நாட்களுக்கு மோர் தென் 80% அக்யூரஸியை நான் உங்களுக்கு தர்றேன். அப்போ ஜோதிடம் தெளிவான ஜோதிடம். இதே ஆன்மீகம் போனால் அற்புதமான ஆன்மீகம். இப்போ ஆன்மீகத்தை ஒரு கருத்தை சொல்லிட்டு போகிறேனே, இல்லை அதை நான் பின்னால் சொல்கிறேன். ஆன்மீகத்தை பற்றி நான் வந்து ஒரு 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 கட் பண்ணி உங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றி சொல்கிறேன். மிக பியூட்டிஃபுல்லான ஒரு ஆன்மீக பாயிண்ட் நான் இப்போ கவர் பண்ணுறேன். என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணும்போது மன நிம்மதியும் திருப்தியும் மனத்தெளிவும் டுவோர்ட்ஸ் your ரைட் ஆங்கிளுக்கு உங்களுக்கு கிடைக்குது. இப்போ அடுத்த பாயிண்ட் போகிறோம். 7ல கேது இருக்கான், அது வாழ்க்கை துணைக்கோ நண்பர்களுக்கோ தவறானா இல்லவே இல்லை. ரெண்டாம் வீட்டில் சனி வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா என்ன அர்த்தம்னா குடும்ப விருத்தின்னு அதுக்கு அர்த்தம். குடும்ப உறுப்பினர்கள் விருத்தி அடையலாம். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம். உங்களுடைய மனைவியோ கணவரோ மிக அருமையாக மேலே வருவாங்க. அவங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும், மனசு நன்றாக இருக்கும், இன்னும் நன்றாக வருவாங்கன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ வாழ்க்கை துணைக்கு நன்றாக இருக்குது, நண்பர்களுக்கு நல்லா இருக்குது, பார்ட்னர்ஸ் நன்றாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். அடுத்தது வக்கர சனி ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிற பொழுது ஆயுசு கெட்டி நீண்ட காலம் வாழ்றதுக்கான பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இப்ப நடக்கிறதுக்கு 138 நாட்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு உங்களுடைய உடம்புக்குள்ளார ஒரு நோய் கிருமி இருந்துச்சுன்னா அதை தூக்கி வெளியில வீசிடலாம். குட்டியா சர்ஜரி பண்றதுன்னா பண்ணிக்கோங்க. இதுக்கும் ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஒரு ரிஸ்க் எடுக்கலாம்னா இப்ப எடுக்கலாம். ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம். முயற்சி பண்ணா ஒவ்வொரு 3 மாதமும் 5லிருந்து 10 மடங்கு வளரலாம் தெரியுங்களா? இப்போ ஒரு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னால அது வந்து 0 கிலோமீட்டர் ஸ்பீடு சும்மா நின்றுட்டு இருக்குது. ஆனா 2-3 நிமிஷத்துல அது ரன்வேல ஓடி போய் பறந்துருது. அந்த பறக்கிற அந்த நொடி இருக்கு இல்லையா, அதுதான் பிரேக்கிங் பாயிண்ட். அது என்ன பிரேக்கிங் பாயிண்ட் தெரியுமாங்க? இப்போ உங்களுக்கு ஒரு 2 கோடி ரூபாய் இருந்தால் பறக்க முடியும்னா உங்களுக்கு 4 கோடி ரூபாய் கிடைச்சிச்சுன்னா நீங்க பறந்துடுறீங்க. அந்த தங்கு தடை இல்லாத வாழ்க்கைங்கிறது ஒரு மொமெண்டம். அதை யாருனாலுமே தாண்ட முடியாது. உங்களுக்கு 1 கோடி ரூபாய் இருந்தால் நீங்க தப்பிச்சிருவீங்கன்னா ஆண்டவன் உங்களுக்கு அந்த 1 கோடி தரவே மாட்டான். அதுதான் நடுத்தர குடும்பம், அப்பர் மிடில் கிளாஸ். அதை தாண்டது எப்படின்னு எனக்கு தெரியும். அதை தாண்டிட்டால் முதல் 1 கோடி சம்பாதிக்கிற வரைக்கும் நான் திணறினேன், அது பிறகு எத்தனை கோடி சேர்ந்து எனக்கு தெரியாதுன்னு இதயம் நல்லெண்ணெய் ஓனர் வந்து ஒரு பேட்டியில் சொன்னதை நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த தங்கு தடையெல்லாம் பாயிண்ட் தான் அந்த முதல் 1 கோடி. அதை தாண்டிட்டா எத்தனாயிரம் கோடி தாண்டுறது எல்லாமே எளிது. அப்போ அந்த தங்கு தடை இல்லாத மனதை தாண்டதான் நம்மளுக்கு தேவையானது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதை தாண்ட முடியுமான்னு பாருங்க. தாண்ட தெரியலனா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை தாண்ட வைக்கிறேன். அது மெடிடேஷன் மூலமாக, கைடன்ஸ் மூலமாக அது ஈஸி. எதற்காக சொல்றேன்னா, கும்பராசி போன 5 வருடம் நீங்கள் துவண்டிருக்கீங்க. இப்போ சனி வக்கரமாயிட்டார், எக்ஸ்ட்ராடினரி. ஏன்னா ஏழாம் வீட்டில் இருக்கிற சனி நான்காம் கேது நான்காம் பார்வையை தன் உச்ச வீட்டை பார்க்கிறார். ராசியில் இருக்கிற ராகு 10ஆம் பார்வையை தன் உச்ச வீட்டை பார்க்கிறார். The beautiful தொழில் விருத்தி, எக்ஸ்ட்ராடினரி தொழில் விருத்தி. லாபஸ்தான குரு தன் சொந்த வீட்டை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பாருங்க, புல்லரிச்சு போச்சு எனக்கு. லாபஸ்தான குரு தன் லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்தை ராகுவும் கேதுவும் பார்க்கிறாரு. வக்கர சனி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இந்த 138 நாட்கள் வானமே இல்லை. எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்துச்சுன்னா 5ல இருந்து 10 மடங்கு 15 மடங்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பேன். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் போல் மாங்கல்யம். நாம என்ன நினைக்கிறோமோ அதை அடைய முடியும். தொழிலில் வந்து பெரிய லட்சியங்களை அடையறதுக்கு ஒரு கிஃப்டடான காலம். ஜாதகத்தை பாருங்க, அது மூலமா பிளான் பண்ண முடியுமான்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு போங்க. இல்லையா எந்த மாதிரி நெருக்கடியில் இருந்தாலும் மனதை மட்டும் உங்களால் எங்கிட்ட ஒப்படைக்க முடியும்னா என்னால் வெற்றி அடைய செய்ய முடியும். ஏன் தெரியுங்களா? ஒரு வாழ்க்கைக்கு நம்ம பழகிடுவோம். அந்த பழகின வாழ்க்கையிலிருந்து நம்ம வெளியில வரவே மாட்டோம். சம்பளம் வாங்கி பழகினவங்க சம்பளம் வாங்கியே பழகிட்டாங்க, அவங்க ரிஸ்க்கு போக மாட்டாங்க. அப்போ ரிஸ்க் எடுக்காத வரைக்கும் நமக்கு வாழ்க்கையே அமையாது. அப்போ நம்முடைய வாழ்க்கை சூழலை மாற்றாத வரைக்கும் நம்ம ஜெயிக்க மாட்டோம். நீங்க வந்து உதாரணத்துக்கு திருப்பூர்ல இருக்கீங்க. திருப்பூர்ல வாழ்க்கை சரியா இல்லைன்னா நீங்க வேற ஊருக்கு மாற்றி பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அறிமுகமான ஆட்களால் நன்மை நடக்கலைன்னா we has to change our atmosphere. அந்த மாதிரி இந்த தியானம் உங்களை ரிஸ்க் எடுக்க வைக்கும், வெற்றி அடை செய்யும். ஸோ நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டிராவலிங்க்கு நீங்க தயாரானீங்கன்னா அதுக்கு நான் உங்களோட தயாரா இருக்கேன். ஏன்னா இந்த 138 நாட்கள்ல நம்முடைய தலைவிதியை நம்மளால் மாற்றி எழுத முடியும். உங்களுக்கு மாற்றி எழுதுறதுக்கு தேவைப்பட்டா நீங்க என்னை அணுகுங்க. ஏன்னா ஆள் மனதுங்கிறது பயன்படுத்த வேண்டிய மிகப்பெரிய ஆயுதம். நம்மளாம் அதை சும்மா விட்டு வச்சிருக்கோம். லட்சம் மடங்கு ஜெயிக்கிற சக்தி நம்முடைய ஆழ்மனதுக்கு இருக்கு. ஆனா நம்ம 100% தாண்டாமல் காலம் முழுவதும் வாழ்ந்துட்டு மரணம் அடைஞ்சிடறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, வெற்றியினுடைய ரகசியம் நம்முடைய ஆழ்மனதில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதை தட்டி எழுப்பலாம். கும்பராசிக்கு அவசியம் தேவை. பெருத்த வெற்றி காத்திருக்கிற நண்பர்களே, வெற்றியடைய என் வாழ்த்துக்கள். வெற்றிக்கு நான் துணையா இருப்பேன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.